Hi friends, welcome to our channel Twist and Turn. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு. இன்றைக்கி வாழைத்தண்டு சூப்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பேசிக்கலி வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு ரொம்ப நல்லது. ஆனால் அதை எப்படி ப்ராப்பராக க்ளீன் பண்ணணும், அதை எப்படி ப்ராப்பராக வந்து குக் பண்ணணும் அப்படிங்கிற அந்த இது வந்து தெரியாமல் இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி ரொம்ப ஸ்லோவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதை எப்படி ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக க்ளீனாக நான் சொல்கிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டில் வாழைத்தண்டு வாங்கி சூப்பாகவும் போட்டு சாப்பிடலாம். அதை வந்து நல்ல ஒரு கறியாகவும் வச்சு நீங்கள் நல்லா வந்து சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாழைத்தண்டு எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் கடையிலேருந்து வாழைத்தண்டு வாங்கிட்டு வந்தோடனே நல்லா ஒயிட் கலரில் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக வந்து நீங்கள் கட் பண்ணி உங்களோட கையில் வந்து நல்லா சுற்றுனீங்க அப்படின்னா ஒரு நார் மாதிரி பிரிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த நார் மாதிரி பிரிஞ்சு வரவும் அந்த நாரை ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணுங்க, ஃபஸ்ட்டு கையிலேருந்து அப்படியே வந்து அதை நீங்கள் எடுத்துருங்க. அதை எடுத்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக அப்படி இருக்கும். ஸோ இதை வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி தண்ணியில் வந்து நல்லா ஊற போட்டுக்கோங்க. இன்னொரு மெயினான விஷயம் என்னென்னா வாழைத்தண்டை வந்து நம்ம நல்லா வந்து கழுவணும். ஸோ நம்ம ஓரளவுக்கு நம்ம அந்த கையில் சுற்றி சுற்றி நல்லா நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அதில் உள்ள நாரெல்லாம் வந்துடும். அது மீறியும் அதில் வந்து அந்த சின்ன சின்ன திரள் திரளாக நார் வரலை அப்படின்னா நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு சர்னி ஓட்ட ஓட்டையாக தண்ணி கீழே போகிற மாதிரி நம்ம வடிகட்டின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த ஒரு மாதிரி ஒரு சர்னியில் இதெல்லாம் போட்டுட்டு இதை நல்லா கையிலே வந்து கழுவணும். ஸோ இப்படி நீங்கள் கழுவும் போது வந்து பார்த்தீங்கன்னா நார் எதுவுமே பிசிறு தட்டாமல் வரணும். அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படி இல்லை லைட் லைட்டாக நார் பிரிஞ்சு வருது அப்படின்னா நீங்கள் சரியாக க்ளீன் பண்ணலை அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ அந்த மாதிரி கொஞ்சம் நஞ்சம் இருந்தால் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து டூத்பிக் எல்லார் வீட்லேயுமே நம்ம வச்சுருப்போம். ஸோ அந்த டூத்பிக் ஒரு 4-5 எடுத்து இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அப்படியே ரவுண்டு மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதில் கொஞ்சம் கொஞ்சம் எங்கனையாவது பிசிறுகள் ஒட்டி இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்துடும். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான வாழைத்தண்டு ரெடி ஆயிரும். இதை க்ளீன் பண்ணுறதா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நிறைய பேர் இதை க்ளீன் பண்ணுறது எப்படிங்கிற அந்த டிப்ஸு தெரியாததுனால தான் இதை நிறைய மோஸ்ட்லி வாங்கி வந்து பண்ண மாட்டாங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம அதை ஃபுல்லாக சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சாச்சா. இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி, அதாவது நீங்கள் அளவு வச்சிங்கன்னா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய வாழைத்தண்டு நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து குக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு உளுந்து வந்து சேர்த்துட்டோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் பெரிய வெங்காயத்தை வந்து கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு 2-3 பச்சை மிளகா வந்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தேவைக்கு ஏற்ப மஞ்சப்பொடி, இவ்வளோதான் இதுக்கு தேவை. இப்போ எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு நல்லா வந்து பொரிஞ்சு வெடிச்சு வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் கடுகு நல்லா வெடித்ததுக்கு அப்புறமா நம்ம இங்கிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. கொஞ்சமாக 2 கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது இதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதை நல்லா கிண்டிட்டு வெங்காயத்தை வந்து சேர்த்துருவோம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து யூஸ் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே எனக்கு கிடைக்காதனால நான் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணேன். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா என்னது குட்டி குட்டி தக்காளி அப்படிங்கிறதுனால நான் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய பழமாக இருந்தால் ஒரு பழம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேவைக்கு ஏற்ப கல் உப்பு வந்து நான் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு வந்து கல் உப்பை சேர்த்து இதை நல்லா வந்து இதையுமே வந்து கிண்டிக்கலாம். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த வெங்காயம், தக்காளி இது எல்லாமே வந்து நல்லா வந்து வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் அந்த கழுவி வச்சுருக்க பாசிப்பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் நம்ம ஊற வச்சா போதும். அந்த பாசிப்பருப்பையும் இதோட சேர்த்து நல்லா வந்து நல்லா கிளறி கிண்டி விட்டுக்கலாம். ஸோ இது எல்லாமே நல்லா கிண்டி முடித்ததுக்கு அப்புறமா கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழைத்தண்டு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நல்லா கழுவி அந்த வாழைத்தண்டை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி இதில் நம்ம உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ வந்து இதை நீங்கள் சூப்பாக குடிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த வாழைத்தண்டு முங்கி ஒரு டம்ளர் கொஞ்சம் மேலே வர்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை எனக்கு சூப்பு வேணாம், நான் வந்து கறியாகவே வந்து நம்ம கூட்டு மாதிரி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட்டு மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கரெக்டாக இந்த வாழைத்தண்டு முங்குற அளவுக்கு ஃபுல்லாக வந்து ஒரு அரை டம்ளரோ ஒரு டம்ளரோ தண்ணி வந்து நீங்கள் சேர்த்துக்கங்க. ரொம்ப தண்ணி அதிகமாக வந்து நீங்கள் சேர்க்க வேண்டாம். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டா போதும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நான் சூப்பு மாதிரி நான் வைக்கிற போகிறது கிடையாது, கொஞ்சம் கறி மாதிரி வைக்க போகிறேன். ஸோ அதனால் நான் அளவாக தண்ணி விட்டுருக்கேன். உங்களுக்கு சூப்பு மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் இந்த வாழைத்தண்டு வந்து ஃபுல்லாக முங்கி மேலே வர்ற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி வந்து 4 விசில் நான் வைக்க போகிறேன். ஏன்னா எனக்கு நான் கறி மாதிரி வேணும்னு சொன்னேன். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கோ அல்லது சப்பாத்தியோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கோ இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.